அருள்மிகு ஆண்டளக்கும் ஐயன் திருக்கோயில் திருஆதனூர். மூலவர் ஆண்டளக்கும் ஐயன், தாயார் ரங்கநாயகி பார்கவி மந்திர பீடேஸ்வரி கமலவாசினி. உற்சவர் அழகிய மணவாளன். கோலம் சயனம். திசை கிழக்கு. விமானம் பிரணவ விமானம். தீர்த்தம் சூரிய புட்கரணி, சந்திர தீர்த்தம். மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ஆண்டளக்குமையன் சுவாமினே நமக. ஊர் ஆதனூர். தல வரலாறு: பரந்தாமனாகிய இறைவன் வீற்றிருக்கும் பாற்கடலை கடந்தபோது அதிலிருந்து வெளிப்பட்ட காமதேனுவாகிய பசுவிற்கு பரந்தாமன் காட்சி தந்த தலமாக கூறப்படுகிறது. செந்தமிழில் பசுவிற்கு ஆ என்பது பெயராகும். ஆவிற்கு காட்சி தந்த தலமாததால் இவ்வூர் திருவாதனூர் என பெயர் பெற்றது. தலமூர்த்தியாம் மூலவர் தானியம் அளக்கும் மரக்காலை தலையாணியாக கொண்டுள்ளதால் இத்தல இறைவன் ஆண்டளக்கும் ஐயன் என்றும் படியளக்கும் பரந்தாமன் என்றும் திருநாமம் பெற்றார். மேலும் கையில் ஏட்டுச்சுவடி எழுத்தாணியுடன் காணப்படுவதால் கணக்கு எழுதும் பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். அருள்மிகு ஆண்டளக்கும் ஐயன் மூலவர். சிறப்புகள்: இறைவனின் தலையின் கீழ் மரக்காலும் இடது கரத்தில் ஓலை எழுத்தாணியுடன் பள்ளி கொண்ட திவ்யதேசன். திருமகள் தாயார் கமலாசினி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்யதேசம். காவிரி கொள்ளிடம் ஆகிய இரு ஆற்றின் நடுவே அமைந்துள்ள திவ்யதேசம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்யதேசம். அருள்மிகு ஆண்டளக்கும் ஐயன் திருவடிகளே சரணம். அருள்மிகு கமலவாசினி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: வைகாசி பிரம்மோற்சவம் பத்து நாட்கள், புரட்டாசி வைகுண்ட ஏகாதசி. மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.